அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பிடிச்ச காய்கறி பிரியாணி தான். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சோம்பு, மராட்டி மொக்கு, பிரியாணி இலை, நீள நீளமாக நறுக்கிய வெங்காயம் இரண்டு, நறுக்கிய தக்காளி இரண்டு, நறுக்கிய பச்சை மிளகாய் இரண்டு, பொடியாக நறுக்கிய உருளைக்கிழங்கு ஒன்று, பொடியாக நறுக்கிய கேரட் ஒன்று, பொடியாக நறுக்கிய பீன்ஸ், இஞ்சி பூண்டு துருவல், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடியாக நறுக்கியது, ஒரு கைப்பிடி அளவு புதினா சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளவும், நான்கு மேஜை கரண்டி அளவு வெண்ணெய், ஊற வைத்த சங்க்ஸ், ஊற வைத்த பிரியாணி அரிசி. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு மேஜை கரண்டி வெண்ணெயை போடுங்க. அது கொஞ்சம் உருகி வரட்டும். அது உருகுனதுக்கப்புறமா அதில் ஒவ்வொன்றா சேர்க்கலாம். பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் நல்லா வதக்குங்க.
இஞ்சி பூண்டு துருவலை அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுவும் கொஞ்சம் பச்சை வாசம் போகணும்.
அதுக்கப்புறமா அதில் பச்சை மிளகாவை சேருங்க, வதக்குங்க. தக்காளியை சேருங்க, நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க காய்கறிகளை ஒன்று ஒன்றா அதில் சேர்க்கலாம். கேரட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா பீன்ஸை சேருங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. வதக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேருங்க. ஒரு கைப்பிடி புதினாவை அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா வச்சுருக்க கொத்தமல்லியும் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதுக்கு தேவையான கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் ரெண்டுலேருந்து மூணு கரண்டி தயிரை ஊற்றிக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர்னு சொல்லக்கூடிய சோயா சங்க்ஸையும் அதில் போட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போது நல்லா சுத்தம் செஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பிரியாணி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு அதில் போட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது நான் எடுத்துருக்கிற அரிசிக்கும் காய்கறிக்கும் தேவைக்கேற்ற மாதிரி மூணு குவளை தண்ணீர் விடுறேன். நீங்கள் எடுக்கிற அரிசிக்கும் காய்கறிக்கும் ஏற்ற மாதிரி தண்ணீர் விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. நான் மூடி வச்ச பாத்திரன்றனால இது இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்ததும் அருமையான மணமான சுவையான பிரியாணி தயார். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் வெங்காயமும் காலிஃப்ளவரும் அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டகத்தில் பதிவிடுங்க. காலிஃப்ளவர் பக்கோடா செய்முறைக்கான இணைப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்காக காய்கறி பிரியாணியை செய்தவர் சுபஸ்ரீ.
இதற்கு முன்பு காளான் பிரியாணி செய்முறையும் நம்முடைய வலையொலியில் பதிவிட்டிருக்கிறேன். அதற்கான இணைப்பும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுபவர்கள் பார்த்து செய்து ருசித்து மகிழுங்கள். நன்றி.